நமது வைத்தியசாலை எலும்பு நரம்புகளுக்கு பார்க்குறோம். எலும்பு நரம்புகளுக்கு பார்க்குறோன்னா பாரம்பரியமான வைத்தியம். நூற்றி இருபது ஆண்டுகள் பாரம்பரியம். நானே முப்பது ஆண்டுகளை வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன். ஐயாவுக்கு ஒரு பிரச்சனைக்காக வந்தார். அவருடைய தன் அனுபவத்தை சொல்லுவார்.
நான் திண்டிவனத்துலேருந்து வந்தேன். இன்றைக்கி வர சொல்ல நடக்க முடியாமல் வந்தேன். இன்றைக்கி கால் நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் தனியாக வந்துக்கிறேன், மூணாவது முறை வந்துக்கிறேன். என் கால் கை நல்லா இருக்குது. என்னால் பழையபடி வேலை செய்ய முடியுது.
காலை பற்றி சொல்லுங்கள்.
கால் ஃபஸ்ட்டு எடுத்து அடி வைக்க முடியாமல் இருந்தது. இன்றைக்கி காலை மடக்க முடியுது, நிமித்த முடியுது. சாதாரணமாக கால் இன்றைக்கி நல்லா இருக்குது. எனக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. இப்போ இப்போ வந்த பிறகு நான் ஃபஸ்ட்டு இப்போ இதை ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க.
முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள். மருத்துவர் மட்டும் சொல்லுங்கள்.
இதை வந்து ஆப்ரேஷன் பண்ணால் தான் சரி பண்ண முடியும். ரிங்கு ரிங்கு போட்டு அவனை காலுக்கு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதை இவர்கிட்ட வந்து பார்க்குறப்ப தான் இதை ரெண்டு நாளில் சரி பண்ணி கொடுத்தாப்புல எனக்கு. இப்போ கால் இன்றைக்கி நல்லா இருக்குது. நீ நல்லா நடந்து வரேன்.
ஒரு கால் உயரமாக செருப்பு போட சொன்னோம். ஏற்கனவே எலும்பு முறிவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி உள்ளே வந்து போல்டு நட்டு ஸ்க்ரூ வச்சுருந்தாங்க. அந்த கால் குட்டையாக இருந்ததுனால திண்டிவனத்துலேருந்து வரார் ஐயா. என்ன வேலை செய்கிறீங்க?
டீ கடை வச்சு குமரன்.
டீ கடை வச்சுருக்காரு. பேருங்க குமரன். நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். நம்ம வைத்தியம் பார்த்தாரு. மூணு முறை வந்தார். இப்போ நல்லா இருக்குன்னு ஒரு சந்தோஷமாக தன்னுடைய பேட்டியை கொடுக்குறாரு. இந்த கால் குட்டை, அதுக்குண்டான உயரமான செருப்பு போட சொன்னோம். வேறு எதுவும் கிடையாது. நமது வைத்தியசாலையில் வாங்க, திரும்ப இல்லைங்க, அப்படி இல்லைங்க, அந்த மாதிரி இல்லைங்க. இந்த இடுப்பெலும்பு, இந்த இடுப்பெலும்பு தேய்மானம் ஏற்பட்டு அறுவை சிகிச்சை செய்து இந்த கால் குட்டை, இந்த கால் குட்டையானது, இந்த குட்டையான இந்த இடுப்பெலும்பு அறுவை செய்து கால் குட்டையானது, அதற்குண்டான வைத்தியம் பண்ணி மூலிகை மருந்துகள் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நம்மள்ட்ட வந்து குணமாலின்னு வந்தார். நம்மள்ட்ட வந்து நம்ம ஒரு ஒரே ஒரு உயரமான செருப்பு போட சொல்லி வைத்தியம் பண்ணி குணப்படுத்தியிருக்கோம். நன்றி, வணக்கம்.